1974ஆம் ஆண்டு வெளிவந்த சிறந்த 10 தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல 10வது இடத்துல ஜெமினி கணேசன், கமல்ஹாசன், ஜெயசுதா மற்றும் பலர் நடித்த நான் அவன் இல்லை.
ராதா காதல் வராதா ராதா.
9வது இடத்துல ஜெய்சங்கர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த வைரம்.
இருமாங்கனி போல் இதழோரம்.
ஏங்குது மோக.
இந்த லிஸ்ட்ல 8வது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ மற்றும் பலர் நடித்த வாணி ராணி.
காலமெல்லாம் பார்த்ததுண்டு கதைகளிலே
7வது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ மற்றும் பலர் நடித்த Sivagamiyin Selvan.
உள்ளம் ரெண்டும் ஒன்றை ஒன்று நெஞ்சும் மண்ணும்.
இந்த லிஸ்ட்ல 6வது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த என் மகன்.
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமதானா சொல்லுங்கள் உங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.